சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.
என் பேர் பிரேமா. நாங்கள் போடியில் காமராஜபுரம் கிராமத்தில் இருக்கோம். நான் வந்து எம்ஃபில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து முதல் பவர் பிளான்ட்டில் இருந்தார். இப்போ வந்துட்டு பட்டுப்புழு பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த தொழில் பண்ணுறதுக்கு இப்போ இந்த 1 இயராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பாஸ்ட் இயர்ஸில் வந்து நாங்கள் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் 3 months 6 months அப்படின்னு போட்டு அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்கல. அப்புறம் மக்காச்சோளம் போடுவோம், அதுலேயும் நல்ல லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது, ரேட்டும் கிடைக்காது. அதனால் என்ன பண்ணணும்னா பட்டுப்புழு வந்து எங்கள் கிராமத்தில் வந்துட்டு சொல்லி வந்தாங்க, பட்டுப்புழு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கருக்கு மட்டும் மல்பெரி செடி போட்டு ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து 3 பேட்ச் எடுத்தோம். அதில் நல்ல வருமானம் இருந்தனால திரும்பி 2 ஏக்கருக்கு எக்ஸ்ட்ரா 2 ஏக்கருக்கும் போட்டோம். போட்டு இப்போ வந்துட்டு அதில் நல்ல வருமானம் கிடைக்கிது. இப்போ 7வது பேட்ச் எடுத்துட்டோம். 45 days once வந்து 1 லட்சம் வர மாதிரி வருமானம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. மல்பெரி செடி வந்து ஒரு தடவை செடி வாங்கி வளர்த்தானா ஒரு 15 வருஷத்துக்கு அந்த செடி நம்ம பராமரித்தா நல்லா இருக்கும். அதனால் அந்த செடி வந்து சும்மா வாங்கி நட்டணும் அப்படிங்கிற பயம் இல்லை. அப்படி நடுவால செடி போயிட்டா கூட நம்ம ஊடாக போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மற்ற விவசாய தொழிலை பார்க்கும்போது இது எங்களுக்கு நல்லா லாபகரமான தொழிலாக இருக்குது. அந்த வேஸ்டேஜ் வந்து ஆட்டுக்கு நாங்கள் போடுறதுனால அதுவும் எங்களுக்கு வேஸ்ட் ஆகலை. ஆடு கோழி அதையும் நாங்கள் ஆடு கோழிக்கு தனியாக பண்ண போட்டிருக்கோம். இதில் இருக்க வர வேஸ்ட்டு அதுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு செடி வந்து நட்டதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து தான் ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம எடுப்போம். அதை வந்து அறுவடை பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு 45 days once வந்துட்டு நம்ம பண்ணலாம். 45 days once வந்துட்டு நம்ம வந்துட்டு அறுவடை அறுத்ததுக்கப்புறம் அந்த மல்பெரி செடிக்கு வந்துட்டு நம்ம வந்து தொழு உரம் போடணும். அப்புறம் 10 days கழித்து பட்டுப்புழு ஆஃபீஸில் நமக்கு பரிந்துரைக்கிற ரசாயன கெமிக்கல்ஸ் கெமிக்கல் உரங்களும் போடணும். 10 நாள் இடைவெளியில் போடணும். இப்போ முதல் வந்து பட்டுப்புழு வந்து முட்டையாக கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு எப்படின்னா பட்டுப்புழு கூடாக கொடுப்பாங்க. அது வந்து 7 டேஸ் அங்கே பட்டுப்புழு இதில் வந்துட்டு அங்கேயே பராமரித்து நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம இங்கே நம்ம ஷெட்டுக்கு கொண்டு வந்து 15 நாள் வளர்த்தி 21 நாளில் நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு பட்டுக்கூடு எடுத்துடலாம். 21 டேஸ் கழித்து பட்டுக்கூடு வந்து நல்லா கூடு கட்டினதுக்கப்புறம் இங்கே தேனியில் இருக்க பட்டுக்கூடு அங்காடிக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வந்துட்டு பட்டுப்புழு அங்கே ஆஃபீஸில் இருக்கவங்க நல்ல மார்க்கெட்டிங் எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து நான் எங்களோட அக்கௌண்ட்டுக்கே வர மாதிரி நல்ல ரேட்டுக்கு விற்பனை பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட்டில் நம்ம இப்போ கொண்டு போகிறதுனால நடுவில் வந்து புரோக்கர்ஸ் இன்டர்மீடியட் யாரும் இல்லாமல் நம்ம வந்து நேரடியாகவே பண்ணிக்கலாம். நாங்கள் கடைசியாக இப்போ 5 நாளைக்கு முன்னாடி 150 முட்டை நாங்கள் வாங்கியிருந்தோம். 130 கிலோ எடுத்திருந்தோம். அதில் வந்து 1 லட்ச ரூபா வருமானம் கிடச்சிது. அது நேரடியாக பட்டுப்புழு ஆஃபீஸ்லேருந்து எங்கள் அக்கௌண்ட்டுக்கு, என்னோடய அக்கௌண்ட்டுக்கே டிரான்சாக்ஷன் பண்ணி விட்டுருவாங்க. வருஷத்துக்கு 10 மாதமும் இந்த தொழில் வந்துட்டு பண்ணலாம். நல்லா பண்ணால் இந்த 10 மாதமும் லாபகரமாக 45 நாளைக்கு ஒருக்கா வருமானம் எடுக்கிற தொழில் தான். மற்ற விவசாயத்துக்கு பார்க்கும்போது இந்த தொழில் வந்து லாபகரமான தொழிலாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 10 தடவை வருமானம் எடுக்கலாம். அதனால எங்களுக்கு வந்து இந்த விவசாயம் பண்ணி நாங்கள் லாபம் அடைஞ்சிட்ருக்கோம்.
உங்களை அறிமுகம் பண்ணிங்களேன்.
என் பேர் அபிராமி வீரராகவன். நாங்கள் வந்து கடந்த 12 வருடங்களாக இயற்கை விவசாயம் நானும் என் கணவரும் இணைந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் அப்பா ஒரு விவசாயி தான். விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாலும் நான் வந்து களத்தில் இறங்கி பணியாற்ற எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. படித்தேன். படித்து முடித்த உடனே ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை கிடச்சிது. வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கடுத்தது திருமணம். நான் திருமணம் செய்து வந்த ஊர் வந்து வில்லிவலம்ன்ற ஊர்.
இந்த ஊர்
அவங்களும் ஒரு பாரம்பரிய விவசாய குடும்பத்தில் இருக்கவங்க.
உங்கள் கணவரும்
என் கணவர் வந்து MA MPhil படிச்சுட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. அது சொல்லிக்கிறதுல ரொம்ப நான் பெருமைப்படுறேன். எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே என் குடும்பம் ஒரு விவசாயத்தில் இருக்கிறதால நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த இடமும் ஒரு விவசாயம் குடும்பம்ன்ற போது எனக்கும் விவசாயத்தில் என்ன புதுமையாக பண்ணணுன்ற ஆசை இருந்துகிட்டே இருந்தது. எங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட சொல்லும் போது ஏன் அதை வந்து நம்ம புதுமையாக நம்மளும் எதனா செய்யக்கூடாது, இந்த சமுதாயத்துக்கு உதவுற மாதிரி நம்மளும் எதனா பண்ணணுன்ற ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கு சொல்லும் போது இந்த இயற்கை விவசாயம், நஞ்சில்லா விவசாயத்தை நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியவங்க கிட்ட சொல்லும் போதும் பண்ணலாம், அதெல்லாம் வந்து முன்னாடியே பண்ணிகிட்டு இருந்த விவசாயம்தான். இப்போ வந்து பாட்டி தாத்தா காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ வந்து விட்டுட்டு இப்போ ரசாயன உரத்துக்கு மாறிட்டோம். ஏன் நீங்கள் பண்ணுங்க, இப்போ இவங்களும் பண்றாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்களேன்னு எங்கள் வீட்டில் ஒரு பச்சை கொடி காட்டினதால் வந்த இதுதான் இது. அப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போது வீட்டு முன்னாடி ஒரு தோட்டம்லாம் போட்டோம்.
காய்கறிகளா
காய்கறிகள்லாம் உற்பத்தி பண்ணோம். அது ஃபஸ்ட்டு ஒரு இது மாதிரி ஆரம்பித்தது.
ஆரம்பித்து வச்சது. அப்போ வந்து எங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய முன்னோடி விவசாயின தாந்தோணி ஐயா வந்து பார்த்துட்டு, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுங்கள், இதுக்கு அடுத்து இது உங்களுக்கு இன்னொன்னும் என்ன உதவிகளோ நான் பண்ணுறேன், இதுக்கான வழிகாட்டுதல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விவசாயம் பண்ணுறது ஒரு பெரிய சவாலான விஷயம். அதில் வந்து நஞ்சில்லா விவசாயம் நம்ம கையில் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். விவசாயம் பண்ண பொருட்களை விற்பனை பண்ணுறதுல ஒரு பெரிய பெரிய சவாலாக இருந்தது, மிகப்பெரிய சவாலாக இருந்தது.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா விவசாயின்னு சொல்கிறீங்க. அப்போ எப்படி இருந்தது உங்கள் விவசாய நாட்டம்?
அப்போது எனக்கு பண்ணணும் ஆசை இருந்தது, ஆனால் பண்ணக்கூடிய வாய்ப்போ நேரமோ அமையல.
வாய்ப்பு கிடைக்கல. இப்போ கல்யாணம் ஆன பிறகு, திருமணம் ஆன பிறகு தான் விவசாயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, ஆர்வம் ஏற்பட்டுச்சு.
ஆமாம், ஆமாம்,
அது ஆர்வம் ஏற்பட்டதுக்கு காரணம் நீங்கள் சொன்னது வந்து உங்களுடைய கணவர்னு தெரியுது.
ஆமாம்.
அந்த ஆர்வம் ஏற்பட்டதெல்லாம் சரி, திடீர்னு எப்பவுமே ஒரு, அதுவும் முக்கியமாக நாங்கள் நிகழ்ச்சி நிறைய பண்ணுறோம். பெண்களுக்கு வந்து இல்லத்தரசிகளுக்கு இப்போ பொதுவாக ஆர்வம் வந்து திடீர்னுலாம் வராது. உண்மையிலே ஒரு ஈடுபாடு இருந்தால் தான் வரும். உங்களை பார்த்தா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த ஈடுபாடு உங்களுக்கு உங்கள் கணவர் மூலமாக கிடச்சிருக்கு. ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ஏன் நீங்கள் இப்போது இதில் வேலை பார்த்தேன்னு சொல்கிறீங்க, தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தேன்னு சொல்கிறீங்க, நல்ல சம்பளம், ஏசியில் உட்காந்துட்டு நேர நேரத்துக்கு சௌகரியமாக வேலை பார்க்கலாம், கை நிறைய சம்பளம், மாதம் சம்பளம். ஏன் அதை விட்டுட்டு விவசாயம் மேலே பண்ணணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நான் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுக்கு இப்போது இருக்க சூழ்நிலை வந்து எல்லாருமே விவசாயத்தை, இந்த நஞ்சில்லா விவசாயத்தை கையில் எடுக்கணும் சார். இனிமேலும் நம்ம வந்து விழிப்பாக இல்லைன்னா இன்னும் ரொம்ப நம்ம நிலமை ரொம்ப கஷ்டமாயிடும். எவ்வளோ நோய்கள் உருவாகிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு தான். அப்படின்றக்கும் போது நம்ம வந்து இதில் கையில் எடுத்து இந்த சமுதாயத்துக்கும் பயனுள்ளதாக மக்களுக்கும் நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் என் ஆசை இருந்துகிட்டே இருந்தது.
இல்லைம்மா, கண்டிப்பாக நஞ்சு இல்லாத விவசாயம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. அதுக்கு இயற்கை விவசாயத்தை கைக்கு எடுக்கணும். ஆனால் பொதுவாக இயற்கை விவசாயத்தில் லாபம் கிடையாது, மகசூல் கம்மியாக இருக்குது, அது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது. நிறைய விவசாயிகள் இதுலேருந்து திரும்பி ஓடணும்லாம் இருக்காங்க. உங்களுடைய அனுபவம் எப்படி உங்கள் கணவரோடு சேர்ந்து?
என் அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இப்போ பாரம்பரிய விவசாய குடும்பத்தில் பிறந்த பெண் நான்.
ஆமாம் ஆமாம்.
என் பாட்டி வந்து 75 வயசு வரைக்குமே அவங்க வந்து இந்த விவசாயத்தை கையில் எடுத்து சிறப்பாக பண்ணிட்டு இருந்தவங்க.
ம்,
முதுமையில் கூட அவங்களால முடியாத தருணத்தில் கூட அவங்க போயிட்டு வயலுக்கு போயிட்டு வேலை பார்த்து, நானே சில நேரங்களில் கேட்பேன், உங்களுக்கு எதுக்கு இந்த இந்த நிலமையிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகணுமா நம்ம அப்படின்னு கேட்குறப்போ அவங்க வந்து, இல்லை நம்ம வந்து போய் பார்க்கணும், நம்ம நிலத்தை நம்ம போய் கரம்பாக கிடக்கோ இல்லையோ நம்ம போயிட்டு அந்த நிலத்தை நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கானது நல்லதை அது நல்லது கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்ற பார்த்து வளரும் போது, சரி பாட்டி இங்கே வந்து எல்லாருமும் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தோன்னா நம்மளும் அதை கையில் எடுத்து ஒரு பெண்ணாக என்னாலையும் பண்ண முடியும், அதுக்கு என் கணவர் துணை நிற்கிறாருன்னும் போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
பரவாயில்ல. பரவாயில்ல. இந்த இயற்கை விவசாயத்தில் கணவரோடு சேர்ந்து செய்கிறேன்றீங்க. கணவரோடு சேர்ந்து செய்கிறேன்னா அதில் உங்கள் பங்கு என்ன?
என்னோடய பங்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் செஞ்சிட்ருக்கோம். அவர் உற்பத்தி பண்ணுறது அவரோட பார்ட்டாக இருந்ததுன்னா, அதை விற்பனை பண்ணுறது என்னோடய பெரிய பார்ட்டு.
ஓ, அதான் முக்கியம், அதான் முக்கியம்.
மார்க்கெட்டிங் வந்து நான் தான் ஃபுல் டேக்கர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது வந்து
எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
மார்க்கெட்டிங் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டஃப்பாக இருந்ததுங்க சார். இதை பண்ணுறதுன்றது டஃப்புன்னா விற்பனை பண்ணுறது, உற்பத்தி பண்ண பொருளை அப்படியே விற்பனை பண்ணுறது கடினமாக இருந்ததுன்னா, இப்போ மதிப்பு கூட்டாமல் நாங்கள் ஃபஸ்ட்டு விற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம் சார்.
டஃப்னா எப்படி? அதான் எந்த விதத்தில் கடினமாக இருந்தது?
அப்படியே
அந்த காலத்துலலாம் நீங்கள் சொல்கிறீங்களா பாரம்பரிய விவசாயம், நெல் வறுப்பாங்க, அரைப்பாங்கன்னு அரிசி ஆக்குவாங்க, அவங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி நெல்லை போட்டுருவாங்க.
எஸ்.
இப்போ மட்டும் என்ன வந்துச்சு
இப்போ வந்து நான் வந்து ஒரு சுய உதவி குழுவில் சேர்ந்தேங்க சார். நான் சுய உதவி குழுவில் சேர்ந்து ஹேண்ட் இன் ஹேண்டோட தொடர்பு எனக்கு அது மூலிமா ஹேண்ட் இன் ஹேண்டோட தொண்டு
அப்படிங்களா? ஹேண்ட் இன் ஹேண்ட் வந்து ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம்,
நிறுவனம், அது மூலம் தொடர்பு கிடைச்சோன்னே நம்ம உற்பத்தி பண்ண பொருட்களை வந்து எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்றது அங்கே வந்து நிறைய பயிற்சிகள்லாம் கொடுத்தாங்க சார்.
அது உங்களுக்கு உபயோகமாக இருந்தது.
ரொம்ப உபயோகரமாக இருந்தது. ஐஐடியும் ஹேண்ட் இன் ஹேண்டும் சேர்ந்து ஒரு பயிற்சி கொடுத்தாங்க சார்.
சரிங்க.
அந்த வகுப்புகள்லாம் நான் போய் கலந்துக்கிட்டேன்.
ம்.
எப்படி வந்து நீங்கள் உங்கள் விவசாய ரீதியாக உற்பத்தி பண்ணுற பொருட்களை என்ன மாதிரியான மதிப்பு கூட்டி அந்த பொருட்களை விற்பனை பண்ணும் போது உங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கிது அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் இல்லாமல் நாங்கள் கிராமப்புறத்தில் இருக்கிறதால எங்களை மாதிரி இருக்க பெண்களுக்கு வந்து இப்போ இருக்க டெக்னாலஜிஸை எப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டு தகவல் தொடர்பு சாதனங்கள், யூடியூப் ஆகட்டும், அதை சமூக வலைதளங்கள், ஃபேஸ்புக், அது எல்லாத்துலேயுமே தொழில்நுட்பம் பயன்படுத்தி அப்படியே எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றதும் சொன்னாங்க.
எல்லா தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி.
என்னோட சகோதரிகள்லாம் அங்கே நிறைய பேரை சந்திக்கும் போது இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கவங்கள நிறைய பேர் அங்கே தொழில் முனைவர், பெண் தொழில் முனைவர் பார்த்தேன். அவங்கக்கிட்ட பேசும்போது இன்னும் நிறைய தகவல்கள் எனக்கு கிடைச்சிதுங்க சார். இன்னும் அது மூலியமாகவும் எங்கள் வியாபாரத்தை நான் வந்து அக்கம் பக்கத்தில் என்னோடய சுய உதவி குழு சகோதரிகள்கிட்ட எல்லார்கிட்டையும் சொன்னேங்க சார்.
சரிங்க. நீங்கள் பெண் தொழில் முனைவோர் ஆனீங்களா?
கண்டிப்பாக ஆயிருக்கேங்க சார், ஆயிருக்கேன்.
ஆயிரீங்களா? என்ன செய்கிறீங்க சொல்லுங்கள்.
பெண் தொழில் முனைவோர்னா இப்போ வந்து எங்கள் செண்பகம் இயற்கை வேளாண் பண்ணையில் வந்து செண்பகம் இயற்கை வேளாண் பண்ணைங்க சார்.
ஓ, உங்கள் பண்ணைக்கு பேர் அதானா? நல்லது.
அதில் வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட ரகங்கள், அரிசி ரகங்கள் வந்து வியாபாரம் 50 ரகங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
50 ரகங்கள் போடுறீங்களா?
கருப்பு கவுனி, தங்க சம்பா,
எல்லாம் பாரம்பரிய ரகங்கள் தானே?
பாரம்பரிய கிச்சிலி சம்பா, குள்ளக்கார், இட்லி அரிசி, கருங்குருவை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
கருங்குருவை.
அது மாதிரி அதில் வந்து எப்படி பண்ணுவேன்னா, இந்த ஒவ்வொரு அரிசி வகைகள்லையும் உள்ள மருத்துவ குணங்கள், ஒவ்வொரு அரிசிக்கும் ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது.
சரிங்க. ஆமாம், ஆமாங்க, ஆமாம்.
கருப்பு கவுனியில் என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் செய்யலாம். இப்போ எங்ககிட்ட வர வாடிக்கையாளர்கிட்ட வந்து இப்போ இந்த அரிசினா, இப்போ யாருக்குமே வந்து அரிசினா பச்சரிசி, புழுங்கலரிசி இது ரெண்டு தான் தெரியுது.
ம்.
பாரம்பரிய ரகங்களோட பேர்களே தெரியல. ஏன் என்னது, எப்படி பண்ணுறாது, இது என்ன அரிசிங்க, அது அது சாப்பிட்ற அரிசியா அப்படின்ற கேட்குற நிலமையில இருக்கும்.
ஆமாம், எல்லாம் மறந்துட்டாங்க, மறைஞ்சு போச்சு. ஆ
மறைஞ்சிட்டு இப்போ பெரியவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிட்ருக்கு. நான் வந்து அதில் என்னென்ன மாதிரி டிஷ்ஷஸ்லாம் செய்யலாம் அப்படின்றதையும் அவங்களுக்கு சொல்லும் போது ரொம்ப அவங்க இதெல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ கருப்பு கவுனியில் வந்து இட்லி, இடியாப்பம், புட்டு, ஆப்பம், தோசை எல்லாமே போடலாம் சார்.
சரி, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, நீங்கள் செஞ்சீங்களா அந்த டிஷ்ஷெல்லாம்?
ஆ ஆ கண்டிப்பாக செஞ்சு நான் என்னோடய அனுபவத்தை வச்சு தான் சார் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
அதான் தான் கேட்குறேன். செஞ்சீங்க, உங்களுக்கு நல்லா அனுபவம் வந்து உபயோகமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு நான் தான். ஆ உபயோகமாக இருக்குங்க சார்.
இப்போ எப்படி நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க? இப்போ 50 ரகம் போடுறேன்னு சொல்கிறீங்க. அரிசி மதிப்பு கூட்டி விற்கிற நெல் அரிசி ஆக்குறீங்க. அது எப்படி நீங்கள் நேரடியாக நுகர்வோருக்கு விற்பனை பண்ணுறீங்களா, அல்லது உங்கள்கிட்ட வந்து அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்களா, இல்லை எப்படி செய்கிறீங்க?
நேரடியாக தான் சார் நுகர்வோருக்கு விற்பனை பண்ணுறேன்.
யாருக்கு? நுகர்வோருக்கு எப்படி?
ஃபார்ம் டு ஹோம் அதான் சார் எங்களோட கான்செப்ட்டு.
அதெல்லாம் வார்த்தையெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. Farm to home, lab to land, அது எல்லாமே சரிங்க, அதெல்லாம் இருக்குது. ஏற்று இதில் ஸோ இப்போ தான் வந்து இப்போ வலைதளம், சமூக வலைதளம் பெருசாகி போச்சு, எல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதான் எனக்கு வேணும்.
நேரடியாக எங்களுக்கான நுகர்வோர்கள் வந்து இப்போ செண்பகம் இயற்கை வேளாண் பண்ணைக்குன்னு 500க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து நேரடி நுகர்வோர்கள் இருக்காங்க சார்.
ஆ இருக்காங்களா? ஆ
அது இல்லாமல் வந்து இப்போது எங்கள்கிட்ட வார வாடிக்கையாளர்கிட்ட வந்து அவங்க வந்து வார இறுதி நாட்கள் வந்து எங்களோட ஃபார்முக்கு வந்து நேரடியாக பார்த்து இது அனுபவபூர்வமாக என்னென்ன நாங்கள் பண்ணிகிட்ருக்கோன்றதை அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோங்க சார்.
ம்
அது இல்லாமல் அவங்களோட குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து அவங்க இப்போ பண்ணுற அரிசி ரகங்கள் பேரெல்லாம் கற்றுக் கொடுக்க நான் அவங்கக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஒரு கண்டிஷனே போடுறதுங்க சார்.
பரவாயில்லையா, ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு
கற்றுக்கணும், இனிமேல் வர இளைய தலைமுறை வந்து இந்த இயற்கை விவசாயத்துக்கு நாட்டம் வரணும் அப்படின்றதால, அது இல்லாமல் எங்கள் வரவங்க கிட்ட வந்து நாட்டு காய்கறி விதைகள்லாம் கொடுத்து அனுப்பியும் அதை வந்து அவங்க வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை மாடி தோட்டம் போட சொல்லி அறிவுறுத்துவோம் சார். உங்களுக்கு தேவையான காய்கறிகள் உங்களுக்கு என்னென்ன இருக்கோ உங்கள் வீட்டில் விளைய வச்சு சாப்பிட கற்றுக்கணும் அப்படின்றதும் என்னோடய ஆசைங்க சார்.
ஓ அதையும் செய்கிறீங்க. ஆ அதையும் செய்கிறீங்க. வேறு எந்த முறையில் நீங்கள் இதை விற்கிறீங்கன்னா, 50 ரகம் 35 ஏக்கர்ன்றது சாதாரண சமாச்சாரம் இல்லை. ஒரு போகம் அறுத்தீங்கன்னா ஏகப்பட்ட மூட்டை, எத்தனை மூட்டை வரும்? தோராயமாக ஒரு 1000 மூட்டை வருதுன்னு வச்சுங்க.
இப்போது பாருங்க சார்,
அதை நீங்கள் விற்கணும், அதை அரிசியாக்கி விற்கணும். இது பெரிய சமாச்சாரம். இதுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு உங்கள் கணவரை தவிர வேறு யார் இருக்காங்க?
இங்கே எங்கள் செண்பகம் பண்ணைக்குன்னு பணியாட்கள்லாம் இருக்காங்க சார்.
பணியாட்கள்லாம் இருக்காங்க. அதில் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
இருக்காங்க சார்.
சரி, இப்போ நீங்களும் ஒரு மில்லு போடலாமே. உங்களுக்கு 35 அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம்ல.
இதுக்கப்புறம் பண்ணணுங்க சார்.
ஆ இது எப்போ இப்போ இது எங்கே கொண்டு போய் அரைக்கிறீங்க?
இப்போ இது பக்கத்தில் இது வந்து அறுவை இல்லைங்க சார்.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அரைக்கிறதுல? மில்லில் ஒன்று அரைச்சாலும் பிரச்சனை கிடையாது, இருக்குது.
அது மாதிரியும் இருக்குங்க சார். இன்னும்
இப்போ அரிசியை வந்து பச்சையாக கொடுக்குறீங்களா அல்லது புழுங்கல் அரிசியாக கொடுக்குறீங்களா?
புழுங்கலரிசி தான் இப்போது தேவை நிறைய இருக்குங்க சார்.
ஆ
இப்போ பச்சரிசியாகவும் கொடுக்குறோங்க சார். சில நுகர்வோர்கள் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரிங்க சார். அது வந்து குறைவான நபர்கள் தான் தேவைப்படுது. இப்போ புழுங்கலரிசியோட தேவை தான் அதிகமாக இருக்குங்க சார்.
அதிகமாக இருக்குது. இப்போ இந்த 50 ரகம் சொன்னீங்க இல்லையா, அதில் எந்த ரகத்துக்கு வந்து விற்பனை வாய்ப்பு அதிகமாக இருக்குது?
ஆ இப்போது கருங்குருவை, கருங்குருவை, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் பூங்கார்.
கருங்குருவையா? ம்
பூங்கார் வந்து பெண்களுக்குன்னே உண்டான அரிசிங்க சார் அது.
அதான் கரெக்டு.
ஆ புரியுதுங்க சார்.
பட் மக்களுக்கு அது புரியுதா?
இப்போ நாங்கள் வந்து எடுத்து சொல்கிறோம் சார்.
வாங்குறாங்க
எங்களோட செண்பகம் ஆர்கானிக்ஸ் வெப்பேஜில் வந்து ஒவ்வொரு அரிசியை பற்றி நான் போட்டுட்ருக்கேங்க சார்.
சொல்கிறீங்க. பட் மக்கள் இடத்துல வரவேற்பு எதிர்த்து அரிசிக்கு இருக்குது.
தூயமல்லி, கருங்குருவை, கருப்பு கவுனி.
ஆ ஆ
கருப்பு கவுனிலாம் வந்து இப்போது எல்லோரும் வந்து சொல்கிறதால அதை வந்து மெடிசன் வேல்யூ இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போது அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார்.
ஆமாம்,
நான் அது இல்லாமல் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, எனக்கு இது மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன சாப்பிட்லாம், இந்த மாதிரி எந்த அரிசி எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு கேட்பேன்.
அதையும் சொல்லிக் கொடுக்குறீங்க.
சொல்லுவோம் சார், சொல்லுவோம் சார்.
சொல்லிக் கொடுக்குறீங்க எப்படி?
இப்போ வந்து எங்களோட வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா, எங்களோட வாடிக்கையாளர் மட்டும் இல்லை, எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் ஆயிட்டாங்க சார்.
தொலைபேசி வழியாக ஆகிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒன்றி வேலை பார்க்குறீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க, ஆமாங்க சார்.
அதனால் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது உங்களுக்கு. உங்கள் கணவர் கூட நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டாரு, ரொம்ப ஆர்வமாக பேசினார். நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் அவரை மிஞ்சிடுவீங்க போல் தெரியுது எனக்கு. உண்மையிலேயே எங்கள் மக்கள் தொலைக்காட்சி சார்பாக இவ்வளோ நேரம் உங்கள் தகவல் பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் மீண்டும் பாரம்பரிய ரகம் இன்னும் அதிக பரப்பில் போட்டு மக்களுக்கு நஞ்சில்லாத அதே சமயத்தில் ஒரு சத்தான அரிசி வகையை வழங்குமாறு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க, வணக்கங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கங்க. நான் தனபால், காஞ்சிபுரம் மாவட்டம் சாத்தனஞ்சேரி கிராமம், இந்த பாலாத்தங்கரையில் உள்ள கிராமம். இப்போ எங்கேயுமே வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் ஆர்வமாக சொல்கிறாங்க. இயற்கை விவசாயத்தை தான் மறுபடியும் முன்னெடுக்கணுன்றது பல பேருடைய குரலாக இருக்குது. இப்போ எங்கள் கிராமத்தில் ஒரு பிரதான பயிர் என்னென்னா கரும்பு. கரும்பை இயற்கை விவசாயத்தில் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கரும்பு மட்டும் இல்லை, எந்த பயிருமே இயற்கை விவசாயத்தில் பண்ணலாம். இந்த கரும்பை இயற்கை விவசாயத்தில் பண்ணி சர்க்கரை ஆலைக்கு கொடுத்து 10ஓட 11ன்னா அது வந்து அதனுடைய மதிப்பை இழந்து போதே என்ற ஒரு ஆதங்கம் விவசாயிகளிடையே இருக்குது. நம்ம இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுனால பல ஆதாயங்கள் இருக்குது. இப்போ கரும்பு மகசூலே கூடுதலாக வரும். இயற்கை விவசாயத்தில்னா நம்ம அங்கக பொருள்னு சொல்லுவாங்க. இந்த கரிம சத்து உள்ள இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது இந்த ஃபார்ம் வேஸ்ட்டு, தழை மக்க வைக்கிறது, கம்போஸ்ட் உரம், இந்த மண்புழு கழிவு உரம், இந்த உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இப்படி இயற்கை சார்ந்து செயற்கை ரசாயனம் இல்லாத பொருட்களை நம்ம போட்டோம்னா பூமி நல்லா வளமாகும், அதனால் பயிர் நல்ல விளைச்சலை கொடுக்கும். அந்த வகையில் நாம் இதை இயற்கை சார்ந்து அதை கரும்பாக இருந்தாலும் சரி, எந்த பயிராக இருந்தாலும் சாகுபடி பண்ணலாம்.
அப்போ என்ன ஆகும்னா மகசூல் நமக்கு கூடும். இப்போ கரும்பு பயிர்லேருந்து ஒரு 23 துறைகளுக்கு வந்து மூலப்பொருளாக கிடைக்குது கரும்பு பயிர். இது மத்திய அரசாங்கமே அது ஒரு பாராளுமன்றத்திலே இது பதிவு பண்ணப்பட்ட ஒரு செய்தி. இப்போ தான் என்னென்னா இந்த மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்குது. 2025லேருந்து இந்த எத்தனால் உற்பத்தியை கூடுதலாக ஆக்கலாம். அதாவது வந்து இந்த பெட்ரோல் எத்தனால் இந்த கலப்பு விகிதம் வந்து ஒரு 20% பெட்ரோலோட கூட்டலான்னு ஒரு முடிவு எடுத்து இப்போ எல்லா மாநிலத்துக்கும் சொல்லிட்டு வராங்க, எத்தனால் உற்பத்தியை அதிகரிக்கலாம் அப்படின்னு. இது ஏற்கனவே பிரேசில் நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எத்தனால் வந்து அவங்க சர்க்கரை விலை வீழ்ச்சி அடையும் போது எத்தனாலுக்கு போவாங்க, எத்தனாலோட உற்பத்தி கூடுதலாக இருக்கும்போது சர்க்கரைக்கு போவாங்க. ஆக மாற்றி மாற்றி சர்க்கரை தேவைக்கு சர்க்கரையும் எத்தனால் தேவைக்கு எத்தனாலும் தயார் பண்ணி அவங்க அந்த நாட்டில் பயன்படுத்துகிறாங்க. அந்த எத்தனால் வந்து அது ஒரு எரிபொருளாக வந்து 80% வரைக்கும் அவங்க வந்து அந்த பெட்ரோலில் சேர்க்குறதா கேள்வி. இது நம்ம ஏன் எத்தனால் குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோன்னா, இப்போ இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம்னு எல்லா இடத்துலையும் மூளை முடுக்கெல்லாம் இயற்கை விவசாயம் நல்லது, இயற்கை விவசாயம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த எத்தனால் என்ற எரிபொருள் எந்த சுற்றுச்சூழலும் கெடுக்காத, எதையும் பாதிக்காத ஒரு பயோஃபியூல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதான் இயற்கையாக கிடைக்கிற ஒரு எரிபொருள். இது எதுக்கும் பாதிப்பு கிடையாது. இதே பெட்ரோல்னால் அந்த பெட்ரோல் மூலிமா வர புகை இருக்குது பாருங்கள், அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. அந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகுது, நிறைய பூமியில் சூழ்ந்து மேலே போல் ஓசோன் படலத்தை பாதித்து பூமி வந்து உஷ்ணமாயிடுது. பூமி வந்து வெப்பமயதாகுதுன்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் தான் காரணம். இந்த பயோஃபியூலில் இந்த மாதிரி எத்தனால் மூலமாக தயார் பண்ணுற எரிபொருளில் அந்த பிரச்சனைலாம் வரல. அப்போ ஏன் இதை வந்து ஒரு அரசாங்கம் வந்து முன்னெடுத்து முனைப்பாக பண்ணக்கூடாது? இது வந்து ரொம்ப காலமாக இருக்குது, இப்போ தான் முன்னெடுக்கிறாங்க. பெரிய அளவில் ஒரு ஒரு சர்க்கரை ஆலையிலும் இந்த எத்தனால் உற்பத்தியை இப்போ அரசாங்க திட்டம் போல் தமிழ்நாட்டில் எல்லா ஆலைக்கும் வந்துன்னா விவசாயிகளுக்கு பணத்தை குறைவில்லாமல் கொடுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தனியார் ஆலை ஒரு 16 26 ஆலை கூட்டுறவு ஆலைகளும் இருக்குது. இப்போ நிறைய ஆலைகளுக்கு கரும்பே இல்லாத போச்சு. காரணம் என்னென்னா விவசாயிகளுக்கு பணம் கொடுக்காத இருக்கிறாங்க. இப்போ ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் கரும்பு பாக்கி மட்டும் 2000 கோடின்னு சொல்கிறாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி 215 லட்சம் டன் உற்பத்தி ஆயிருந்து, இப்போ கடந்த ஆண்டெல்லாம் வெறும் 85 லட்சம் டன்னு தான் உற்பத்தி ஆகிருக்குது. எவ்வளோ குறைஞ்சி போச்சு பாருங்கள் கரும்புனுடைய உற்பத்தி. ஆலைகளுக்கு கரும்பு இல்லை. காரணம் என்ன, விவசாயிகளுக்கு விலை இல்லை. அப்படி விலை சொல்கிற விலையும் விவசாயிகளுக்கு பணம் போய் சேரல. பல ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு பாக்கி இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ஆலோசனையை, ஒரு கருத்தாக நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த சர்க்கரை ஆலைகள் பூரா தொழில்துறை கீழே வருது, தொழில்துறையில் வருது. இந்த தொழில்துறையில் இருக்கிற இந்த சர்க்கரை ஆலைகளை வேளாண் துறையில் மாற்றி இந்த கரும்பு சாகுபடி, கரும்பு சாகுபடிக்கான இடுபொருள், கரும்பு கரணிக்கான மானியம், கரும்பு அறுவடை, இப்படி பலதரப்பட்ட விவசாயிகள் சார்ந்த விவசாயிகளுடைய பணப்பட்டுவாடா இதெல்லாம் அதில் ஒருமுகப்படுத்தி அந்த வேளாண் துறை மூலிமா இதை செய்தால் சர்க்கரை ஆலை நல்லா முன்னேறும், விவசாயிகளும் தொடர்ந்து கரும்பு போடுவாங்க. இந்த மாதிரி சர்க்கரை ஆலைக்கு கரும்பு இல்லாத போகாது, விவசாயிகளுக்கு பணம் இல்லாத போகாது. இதை அரசாங்கம் செய்யணும். இப்போ தமிழக அரசு கூட தனி பட்ஜெட் போடுது வேளாண் துறைக்கு. இதை நாங்கள் வந்து கூட இந்த கருத்து கணிப்பு கூட்டத்தில் கூட நாங்கள் இதை ஒரு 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 நிகழ்ச்சியில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் அரசாங்கம் அதை கருத்தில் கொண்டு பல துறைக்கு, அதாவது கரும்பு துறைக்கே இது ஒரு முக்கியமாக ஒரு முன்னேற்றமாக இருக்கும். விவசாயிகளுக்கும் தொடர்ந்து பணம் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். சர்க்கரை ஆலைகள்லாம் வந்து கரும்புக்கு பணம் கொடுக்கல விவசாயிகளுக்குன்னு சொல்கிறோம்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இந்த சர்க்கரை ஆலைகளே வந்து என்னென்னா அந்த ஒரு கிலோ சர்க்கரை உற்பத்தி செலவுக்கு கூடுதலாக வந்து சர்க்கரை ஆலைகள் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடுது. உதாரணமாக இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூட்டிங் சிஸ்டம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ரேஷன் கடையெல்லாம் கொடுக்குறாங்களே, அதுக்கு வந்து ஒவ்வொரு சர்க்கரை ஆலையும் சர்க்கரை கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தனியார் ஆலைகள்லாம் ஒரு கிலோ சர்க்கரை உற்பத்தி பண்ண 34 ரூபா ஆகுது. ஆகிறதுனால எங்களுக்கு ஒரு 38 ரூபா 40 ரூபா கொடுத்தா லாபகரமாக இருக்கும், எங்கள் இந்த லாபத்தை வச்சு விவசாயிகளுக்கு பணம் கொடுப்பேன்னு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதை மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து அந்த பணத்தை இவங்க அரசாங்கம் வந்து அந்த பிடிஎஃப் சிஸ்டத்துக்கு கொடுக்குறத வந்து விலை குறைச்சி எடுக்கிறது இல்லை. அவங்க குறைச்சி இவங்க அதிக உற்பத்தி செலவு பண்ணி குறைச்ச விலையை கொடுக்கறதுனால அது அவங்களுக்கு நஷ்டமாக போய் அமையுது. அதே போல் விவசாயிகளுக்கு வந்து ஒரு கரும்பு விலை ஒவ்வொரு வருஷமும் அறிவிக்கும் போது உற்பத்தி செலவுக்கேற்ற விலையை அறிவிக்கிறதே இல்லை, எப்பவுமே அறிவிக்கிறது இல்லை. எப்போ அறிவித்தாலும் இந்த விலை போதாது, கூடுதலாக வேணும் கூடுதலாக வேணும் தான் விவசாயிகள் கூடுதலாக குரல் கொடுத்துன்னு இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணுவாங்கன்னா கரும்பு விலை நிர்ணயம் பண்ணுறதுக்காக அந்தந்த மாநிலத்தினுடைய கருத்து கேட்பாங்க. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறாங்கன்னா தமிழ்நாடு அரசை கேட்பாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கரும்பு ஆராய்ச்சி நிலையங்களை கேட்பாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபல்யமாக இருக்கிற ஏதாவது ஒரு விவசாய சங்கங்களை கேட்பாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இவங்களுடைய கருத்தை கேட்டு, அதாவது கரும்பு உற்பத்தி செலவு, கரும்புக்கு என்ன விலை நிர்ணயம் எதிர்பார்க்குறாங்கன்ற கருத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த கருத்தை பெற்று அது வந்து மத்திய அரசுக்கு போகும். மத்திய அரசில் வந்து சிஏசிபின்ற நிறுவனம் இருக்குது. அவங்க தான் இதெல்லாம் கேட்டு இந்த அடிப்படையில் விலையை நிர்ணயம் பண்ணணும். இந்த எல்லா மாநிலத்திலும் வர தகவலை வச்சு அவங்க வந்து கரும்புக்கு வந்து இவ்வளோ ரூபான்னு ஒரு விலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அவங்க நிர்ணயம் பண்ணுற அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்குது, நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே ஒரு மேல் அதிகாரம் என்ன இருக்குதுன்னா, அந்த மத்திய அரசு ஆள்ற அரசு இந்த சிஏசிபி பரிந்துரை பண்ண விலையும் கொடுக்காம அவங்களா ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி விலையை அறிவிச்சிருவாங்க. அது வந்து கண்டிப்பாக உற்பத்தி செலவுக்கு ஏற்ற விலையே இருக்காது. அது ஒரு பெரிய குறை விவசாயிகளுக்கு, உற்பத்தி செலவுக்கு ஏற்ற விலை கொடுக்கறதில்ல. அதே போல் சர்க்கரை ஆலைக்கு சர்க்கரை உற்பத்திக்கு ஏற்ற விலை கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் தான் குறைபாடு. இப்போ இதெல்லாம் நிவர்த்தி பண்ணோம்னா ஒவ்வொரு சர்க்கரை ஆலையிலும் எத்தனால் உற்பத்தியே கூட்டணும் ஒன்று. அதே போல் இந்த மின் உற்பத்தி, சர்க்கரை அரவை பண்ண பிறகு ஒரு உபப்பொருளாக கிடைக்கிற கரும்பு சக்கை அதெல்லாம் பயன்படுத்தி அவங்க வந்து மின் உற்பத்தி பண்ணலாம். இங்கே மின் உற்பத்தி பண்ணும்போது சர்க்கரை ஆலைக்கு கூடுதல் வருமானம் வருது. அதனால் விவசாயிகளுக்கு முறையாக பணப்பட்டுவாடா பண்ணி காலதாமதம் பணப்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதுக்கு உதாரணமாக கூட்டுறவு ஆலைகளே சில ஆலைகள் வந்து மின் உற்பத்தியை செய்யுது. அதாவது சர்க்கரை உற்பத்தி இல்லாமல் மின் உற்பத்தி செய்யுது கூட்டுறவு ஆலைகள்லேயே. அவங்க மின் உற்பத்தி செய்து லாபகரமாக விவசாயிகளுக்கு பணப்பட்டுவாடா தர்றாங்க. அதே போல் கூட்டுறவு ஆலையில் ஒரு 4-5 ஆலைகள் நல்லாவே பண்ணுறாங்க. அது காரணம் நிறைய கரும்பு அரைச்சி கூடுதலான கண்டு முதல் சொல்லுவாங்க, சர்க்கரை பிழித்திறனை எடுக்கிறாங்க அவங்க. அதனால் அவங்க லாபம் வருது. இப்போ நிறைய ஆலைகள், தனியார் ஆலைகள் உட்பட இப்போ பணப்பட்டுவாடா முறையாக இல்லாதனால கரும்பு விவசாயிகள் கரும்பு போடாதனால சரியாக கரும்பு பதிவாகி சர்க்கரை ஆலைக்கு போக மாட்டேங்குது. அப்போ சர்க்கரை ஆலையில் வந்து குறைவான கரும்பு அரைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து போதுமான கரும்பு இல்லாத கரும்பை தினந்தோறும் தொடர்ந்து அறவை செய்யாதனால ஆலையை நிறுத்தி நிறுத்தி அறவை செய்கிறதுனால அவங்களுக்கு கட்டுமானம், அதாவது சர்க்கரை சுகர் ரெக்கவரி குறைஞ்சி போகுது. இதே கூட்டுறவு ஆலைகள் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டுறவு ஆலைகள் வந்து சரியான தரத்தில் இல்லை. அது வந்து தரத்தில்னா அது இயங்குகிற நிலையில் இல்லை. அது அடிக்கடி பிரேக் டவுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி மில்லை நிறுத்தி கரும்பு வராது மில்லை நிறுத்துவாங்க. கரும்பு வந்தால் மில்லு நின்றுடும். மில்லு நின்றுச்சுன்னா சரியாக அந்த அதிகாரி வந்து அதனை ஃபால்ட்டை கண்டுபிடிக்க மாட்டாங்க. இப்படி பல குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி மில்லை நிறுத்தி குறைவான கரும்பை நிறுத்தி நிறுத்தி அரைக்கிறதுனாலும் இந்த கட்டுமானம் வராத போது அதனால் மில்லுக்கு நஷ்டம், மில்லுக்கு நஷ்டத்தினால விவசாயிகள் பணம் கொடுக்காத நிலை வருது. இதெல்லாம் நிவர்த்தி பண்ணால் தான் இந்த சர்க்கரைத்துறை தொடர்ந்து நன்றாக லாபத்தில் போக முடியும். இப்போ பழைய காலத்தில் இது புது சாதிச்சது தான் நம்ம சொல்கிறோம். பழைய காலத்துலன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இதே பக்கத்தில் இதே மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு சர்க்கரையால் வார வாரம் விவசாயிகளுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. கரும்பு ஆலையில் கரும்பு பதிவு வேணான்னு சொல்கிற அளவுக்கு விவசாயிங்க கரும்பு போடுவாங்க. காரணம் என்னென்னா ஒழுங்காக பணம் கொடுத்துருந்தாங்க, வார வாரம் பணம் கொடுத்துருந்தாங்க. அது தேவைக்கேற்ற கரும்பு அரைச்சாங்க. மில்லு வந்து அந்த மில்லு வந்து இடைஞ்சல் இல்லாத பிரேக் டவுன் இல்லாத நல்லா போச்சு. அப்போல்லாம் வந்து அந்த கட்டுமானம்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரை பிழித்திறனை வந்து நிறைய எடுத்தாங்க. அப்போ சர்க்கரை உற்பத்தி அதிகமாச்சு, வருமானம் அதிகமாச்சு, விவசாயிகளுக்கு வாராந்திரமாக பணப்பட்டுவாடா செஞ்சாங்க. இப்போ அப்படி இல்லை. நிறைய மில்லுங்களை வந்து சிதிலம் அடைஞ்சிருக்குது. முக்கியமாக கூட்டுறவு ஆலைகள் பார்த்தா சிதிலம் அடைஞ்சிருக்குது. தனியார் ஆலைகள் பார்த்தா கரும்பு இல்லாத இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வாக சர்க்கரை ஆலைகளில் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற எத்தனால் உற்பத்தியை ஊக்குவிச்சு எல்லா ஆலைக்கும் எத்தனால் உற்பத்தியை எத்தனால் தேவைக்கு எத்தனாலும் சர்க்கரை தேவைக்கு சர்க்கரையும் மாற்றி மாற்றி உற்பத்தி செய்ய இதுக்கு ஒரு திட்டங்களை போட்டு மாநில அரசும் மத்திய அரசும் இதை வந்து முனைப்பாக செய்தால் எல்லா சர்க்கரையாலும் நல்ல லாபத்தில் போவோம். விவசாயிகளும் ஆர்வமாக கரும்பை போடுவாங்க. அதனால் இந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் 23 துறைக்கு இது மூலப்பொருளாக இருக்கிறதுனால எல்லா துறைக்கும் மூலப்பொருள் முட்டுக்கட்டின்றி கிடைக்கும். எல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையுன்ற கருத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். வணக்கம்.